Sivaganga நாடாளுமன்ற தொகுதி திருமயம் ஒன்றியம் குளமங்கலம், மேலப்பனையூர், விராச்சிலை, நெய்க்கோணம் உள்ளிட்ட ஆறு கிராமங்களுக்கு பனிரெண்டு மணி அளவில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்திக் ப சிதம்பரம். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தங்க விலை முதல் அன்றாட பயன்படுத்தும் பொருட்கள், சோப்பு, சீப்பு, பேஸ்ட் உள்ளிட்ட அனைத்து விலைகளும் குறைக்கப்படும். தமிழ்நாட்டிற்கு நாம் செலுத்தும் வரியின் இருபத்தி ஒன்பது பைசாதான் மத்திய அரசு நமக்கு திருப்பி கொடுக்கின்றது. குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு ஒரு ரூபாய் வரி கட்டினால் ஒன்பது காசுகளாக திருப்பி கொடுக்கின்றது. ஆகவே நீங்கள் எல்லாம் கை சின்னத்தில் வாக்களித்து இந்திய கூட்டணியை வெற்றி பெறச் செய்து காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் அமையும் பட்சத்தில் உங்களுக்கு நூறு நாள் வேலை பணியாளர்களுக்கு நாள் ஒன்றிற்கு நானூறு ரூபாய் வழங்கப்படும். கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும். மேலும் பாரதிய ஜனதா ஆட்சி தொடர்ந்தால் கோவிலுக்கு நேர்த்திக்கடனாக கிடா வெட்டுதல், கோழி வெட்டுதல் உள்ளிட்டவையை நிறுத்தி விடுவார்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கிடா வெட்டுதலை, கோழி வெட்டுதலை நிறுத்தி, இது பெரியோர்களுக்கு தெரியும், இதுபோல் நிறுத்தி விடுவார்கள். நான் அனைத்து சமுதாயத்திற்கும் சமமானவர், ஜாதி மத பாகுபாடு இல்லாதவன். ஆகவே எனக்கு கை சின்னத்தில் வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளர் கார்த்திக் ப சிதம்பரம் பேசினார். இவருடன் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி, திருமயம் ஒன்றிய செயலாளர் ஆர் சிதம்பரம், ஆர் கணேசன், காங்கிரஸ் வட்டார தலைவர்கள் முருகேசன், கார்த்திக், திலகவதி, மாணிக்கவேலு உள்ளிட்டோர் வாக்கு சேகரிப்பில் உடன் இருந்தனர்.
நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அழகு என்கிற சிதம்பரம் அவர்களே, கணேசன் அவர்களே, அன்பு சகோதரர் ராமசாமி அவர்களே, நெய்க்கோணம் ஊராட்சியினுடைய பெரிய கருப்பன் அவர்களே, நாகே அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, வட்டார தலைவர் முருகேசன் அவர்களே, இன்னும் நாங்கள் ஏராளமாக பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த பகுதியைச் சேர்ந்த நம்முடைய இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற நம்முடைய தோழமை கட்சியைச் சேர்ந்த நண்பர்களே, நடைபெற இருக்கிற நம்முடைய சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலிலே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளராக திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து செல்கிற தலைவர் தளபதி அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக கை சின்னத்திலே போட்டியிடுகிற அன்பு சகோதரர் நம்முடைய கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை கை சின்னத்திலே தாருங்கள் என கேட்டு இப்பொழுது அவர் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு உரையாற்றுவார்.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களே மற்றும் கூடியிருக்கும் அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களே, அம்மா நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அம்மா, காங்கிரஸ் கட்சி சார்பா இந்திய இந்திய தேசிய காங்கிரசின் வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பா இந்தியா கூட்டணியின் சார்பா கை சின்னத்துல போட்டியிடும் எனக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கிறோமா? எல்லாம் கை சின்னத்துல எனக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறோமா? கை சின்னத்துல எனக்கு வாக்களிக்க தம்பி, கை சின்னத்துல வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அம்மா, மூணு நாலு பாயிண்ட் தான். எல்லா பொருள் விலையும் ஏறி போச்சு. தங்க விலை ஏறி போச்சா? என்ன விலை? ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா தங்க விலை. சீப்பு சோப்பு கண்ணாடி விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு. சாயங்காலம் இங்க என்ன இந்த சிங்கப்பெண்ணா இல்ல எதிர் நீச்சலா?
என்ன பாக்குறீங்க? எல்லாமே பாக்குறோம். கேபிள் டிவி விலையும் ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. விலை குறையணும்னா அந்த ஜிஎஸ்டி வரி தெரியுமில்ல, அந்த ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்தாட்டி விலை குறையாது. அந்த ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்தணும்னா மோடி போகணும். மோடி போனா தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சி வரும். காங்கிரஸ் கட்சி தான் ஜிஎஸ்டி வரியை குறைக்கும். ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்தாம விலை குறையவே குறையாதுமா. விலை குறையணும்னா ஜிஎஸ்டி வரியை சரி சரி பண்ணணும். அதுக்காக நீங்க கை சின்னத்துல வாக்களிக்கணும். அப்புறம் முதலமைச்சரோட நலத்திட்டங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு படிக்கிறதுக்காக ஆமா ஆமா சிலருக்கு வராட்டி சொல்றத கேட்டுருங்க. ஒன்றரை கோடி தான் படிக்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பஸ்ஸுக்கு வந்து இலவசமா கொடுக்குறாங்க. காலையில பிள்ளைங்களுக்கு எல்லாம் டிஃபன் கொடுக்குறாங்க ஸ்கூல்ல. இதுக்கெல்லாம் பணம் வேணுமா வேணாமா நமக்கு? இதுக்கெல்லாம் பணம் வேணும்னா நம்ம மத்தியில வந்து மத்தியில மத்தியில வந்து நம்ம நம்ம ஒரு ஒரு ரூபா நம்ம வந்து வரி கட்டோம்னா நம்ம இருபத்தி ஒன்பது காசு தான் வருது. எவ்வளவு? இருபத்தி ஒன்பது காசு தான் தமிழ்நாட்டுக்கு வருது. ஆனா வட இந்தியாவுல நீ உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா தம்பி நீ கேளு, ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு வருது. நீ பேஸ்புக்ல சண்டை போடும்போது போட்டு சண்டை போடு, ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு வட இந்தியாவுக்கு வருது. நம்ம பணம் நமக்கு வரணுமா, நம்ம வரக்கூடாதா? நம்ம பணம் நமக்கு வரணும்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். ரைட்டா தெரிஞ்சுக்கணுமா? அப்பதான் நலத்திட்டங்களை முதலமைச்சர் நிறைய செய்யலாம். நம்ம கடா வெட்டுற கோயிலுக்கு போவோமா? எந்த கோயில்ல போய் கடா வெட்டுறோம்? பாண்டி கோயில்ல போய் வெட்டுறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியில கடா வெட்டுறதையும் சேவலை நேர்த்தி கடனா கூட தடை பண்ணியிருக்காங்க. ஞாபகம் இருக்கா? நீ நம்ம உனக்கு வயசே இருபதாவது, உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கு? உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்லமா? அதே மாதிரி திருப்பி பிஜேபி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க தடை பண்ணிடுவாங்க. அதை தடை பண்ணாம இருக்க நம்ம கலாச்சாரம் இருக்க நம்ம கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதுக்கப்புறமா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல காங்கிரஸ் கட்சி உத்தரவாதம் கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்கோம்? ஒரு நாளைக்கு சம்பளம் நானூறு ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வேணும்னா நீங்க கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அம்மா, நான் என்னைக்குமே உங்களுக்கு பொது பிரதிநிதியா இருப்பேன். யாரையும் சார்ந்து யாரையும் விரோதிச்சுலாம் இருக்க மாட்டேன். எல்லாருக்கும் நடுநிலையாக உண்மையான பிரச்சனை இருப்பேன் உத்தரவாதத்தை கூறி விலை குறைய கை சின்னத்துக்கு வாக்களிங்க. ஜிஎஸ்டி ஒழுங்குபடுத்த கை சின்னத்துக்கு வாக்களிங்க.
சார் வாக்களிக்கிறோம் சார்.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு
வாக்களிக்கிறோம். நாற்பது வருஷம் ஆச்சு இந்த வீடெல்லாம் கட்டி. வீடு வந்து இப்போ விழுகிற சத்துல இருக்கு சார். அதெல்லாம் ஒரு இது பண்ணி கொடுத்தாங்க சார்.
பாக்குறோமா என்ன கவர்மெண்ட்ல என்ன ஸ்கீம் இருக்குன்னு கேட்டு கலெக்டரேட்ல எழுதி என்னன்றது பாருங்க. என்ன நேரடி ஸ்கீம்ல பண்ண முடியுமான்னு பாக்குறேன். இல்ல கவர்மெண்ட் ஸ்கீம்ல என்ன இருக்குன்னு பார்த்து நான் பண்ணி தரேன். பண்ணி பண்ணி கொடுக்கணும், பண்ணி தரமா. அதாவது நானூறு ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் வேணும்னா கை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். கடா வெட்டணும்னா கை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி கிடைக்கணும்னா கை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். உங்களுக்கு ஒரு நல்ல பிரதிநிதி, உண்மையான பிரதிநிதி, நேர்மையான பிரதிநிதி, நடுநிலையான பிரதிநிதி, ஜாதி மதம் பார்க்காத பிரதிநிதி வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஏற்றுக்கிட்டார் உங்கள் கோரிக்கை.
நன்றி, வணக்கம்.